வணக்கங்க. இந்த வருஷம் முருங்கைக்காயை பொறுத்தளவுக்கு நாயை கண்டா கல்லை காணாம், கல்லை கண்டா நாயை காணாங்கிற கதையாக தாங்க இருக்குது. மரம் தெரியாத அளவுக்கு காய் பிடிச்சி கிடந்த அன்னைக்கு விலை ரொம்ப கம்மியாக இருந்துச்சுங்க. இப்போ மரம் எல்லாம் நல்லா தழைஞ்சு பச்சை பசேர்னு இருக்குது. எங்கிட்டாவது நாலு மரம் ரெண்டு மரத்துக்கு ஒருக்கா தான் நாலு காய் அஞ்சு காய் இருக்குதுங்க. ஆனால் விலையை கேட்டிங்கன்னா அசந்தே போயிடுங்க. ராக்கெட் ஸ்பீடில் போயிட்டு இருக்குதுங்க இந்த ஒரு வாரமாக. இப்போ கிலோ நூறுரூவா நூற்றி பதினஞ்சு ரூபாயின்னு போயிட்டு இருக்கிறனால காடு பூரா தொலாவி ஒரு பத்து கிலோ கிடச்சா கூட இன்றைக்கி ஆயிரம் ரூபாயை பார்த்துடலாங்க. ஆனால் அன்னைக்கு நூறு கிலோவோ நூற்றி அஞ்சு கிலோவோ கொண்டு போனால் தாங்க அந்த ஆயிரம் ரூபாயை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அன்னைக்கு இப்போ நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஒடிக்கிறதா இருந்துச்சு. இன்றைக்கும் அதே நேரம் தான். ஆனால் காடு பூரா தொலாவி வரணுங்க. மேலே அண்ணாந்தண்ணாந்து பார்த்து ஒரு ஒரு காயாக ஒடிக்கிறதுக்குள்ளே கழுத்து வலி எடுத்துக்குதுங்க. காடு பூரா எல்லா மரத்தையும் விடாமல் தொலாவுனா தான் காய் கிடைக்கும். அதனால நடந்து நடந்து தொலாவுறதுனால கால் வலியும் வந்துடுதுங்க. ஆனாலும் இவ்வளோ விலைக்கு விற்கும்போது இருக்கிற காயை தொலாவி கொண்டு போய் போடலாம் அப்படிங்கிறதுனால காய் ஒடிக்காமல் விட முடியாதுங்க. மரத்தோட விலை கம்மியாக இருந்தால் மரத்தோட விட்டுட்டு கம்முன்னு விட்டுருவாங்க. இப்போ ஒரு முருங்கைக்காய் காய்கறி கடையில் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.